குளிர்கால கூட்டத்தொடர் மிகுந்த பொதுநிலைக்கு ஆளானது நவம்பர் இருபத்தி ஐந்து அரசமைப்பு சட்ட நாள் எழுபத்தைந்து ஆண்டுகள் வெற்றிகரமாக அரசமைப்பு சட்டம் இயங்கி வந்திருக்கிறது இதனை கொண்டாடும் வகையில் சிறப்பு அமர்வாக குடியரசுத் தலைவர் இரு அவைகளையும் கூட்டிய கூட்டு நாடாளுமன்றத்தில் பங்கேற்று உரையாற்றினார் அத்துடன் டிசம்பர் பதிமூணு பதினாலு ஆகிய இரண்டு நாட்கள் அரசமைப்பு சட்ட தினத்தை முன்னிட்டு விவாதம் நடந்தது ஆளும் கட்சியினர் மற்றும் எதிர்கட்சிகளை சார்ந்த உறுப்பினர்கள் இந்த விவாதத்தில் பங்கேற்று நிறைவாக உள்துறை அவர்கள் பதிலுரை ஆற்றினார் மாநிலங்களவையிலே அவர் பதிலுரை ஆற்றுகிற போது அரசமைப்பு சட்டத்தை எவ்வாறு இருக்கிறோம் என்பது பற்றி பேசுவதற்கு பதிலாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பெருமை சேர்த்திருக்கிறது அரசு பெருமை சேர்த்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி அவரை சிறுமைப்படுத்தி இருக்கிறது அல்லது அவமதித்திருக்கிறது என்கிற தொழில் அடுக்கடுக்காக காங்கிரஸை விமர்சித்தார் காங்கிரஸை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கிற வகையில பேசினார் என்பதுதான் இந்த கொதிநிலைக்கு காரணம் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசுகிறார்கள் இது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது இப்படி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக பகவான் பெயரை உச்சரித்தாலாவது புண்ணியம் கிடைத்திருக்கும் சொர்க்கம் கிடைத்திருக்கும் என்று அவர் செய்த ஒப்பீடு தான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது நாடாளுமன்றத்தை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்தையே அது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அதனை ஒட்டி ராகுல் காந்தி அவர்களின் தலைமையிலான எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அடங்கிய இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற வாசலில் ஜனநாயக பூர்வமாக எதிர்ப்பை தெரிவித்தோம் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படங்களை கையிலி ஜெய்பீம் முழக்கங்களை எழுப்பி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தினோம் இரண்டாவது நாளாக நடைபெற்ற இன்றைய எதிர்ப்பு அல்லது கண்டன நேற்றைய நிகழ்வு இரண்டாவது நாடாக நடைபெற்ற நிகழ்வு எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஒருவர் பின் ஒருவராக அம்பேத்கர் சிலையில் இருந்து அணி புதிய நாடாளுமன்றத்தின் மகரவாசலில் சென்றடைந்தோம் அப்போது அங்கே எதிர்பாரா வகையிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நூற்றுக்கணக்கான எம்பிக்கள் வாசலை அடைத்துக் கொண்டு வழிவிடாமல் என்றார்கள் வழிவிடுங்கள் நாங்கள் நாடாளுமன்றத்திற்குள்ளே செல்ல வேண்டும் என்று ராகுல் காந்தி உள்ளிட்ட சில உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தார்கள் அப்போது ஏற்பட்ட தள்ளுமில்லில் முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் சாரங்கி அவர்கள் கீழே சரிந்து விழுந்ததாக காயம்பட்டதாக தெரிய வந்தது ஒரு சாதாரண முதலில் அவரை சொல்லப்பட்டது ஆனால் தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதித்து பிரச்சனையை அவர்கள் மூதி பெருக்குகிறார்கள் ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கும் துணைந்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியினரின் ஜனநாயகபூர்வமான ஆர்ப்பாட்டத்தை அனுமதிக்காமல் வாசலில் வழிமறித்து நின்று வன்முறைக்கு வித்திட்டார்கள் என்பதுதான் உண்மை ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டிருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது அதே போல கூறிய கருத்து வந்து அது உண்மை நாடாளுமன்றத்தின் அவை நடவடிக்கைகள் முழுமையாக அனைத்து தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பாக இருக்கிறது அது இன்றும் எல்லோரிடமும் இருக்கிறது எல்லா தொலைக்காட்சிகளிடமும் இருக்கிறது அது புனையப்பட்டதல்ல அவருடைய உரை நீண்ட உரை அதிலே அந்த ஒரு பகுதி வெட்டி பரப்பப்பட்டிருக்கிறது என்பது உண்மை ஆனால் அதில் எதையும் விட்டு கட்டி தவறான முறையில் அவர் மீது குற்றம் சுமத்தும் வகையில் யாரும் அவதூறு பரப்பவில்லை நூறு விழுக்காடு அவர் பேசிய பேச்சுதான் அது அவர் கடவுளோடு ஒப்பிட்டு அம்பேத்கர் அவர்களை பேசியது அவருடைய ஆழ்மனதில் ஆக்கிரமித்திருக்கிற அம்பேத்கர் மீதான வெறுப்பை வெளிப்படுத்தியிருக்கிறது என்பதுதான்

ஒரு ட்ரபிள் மேக்கர் எப்போதுமே சர்ச்சைகளை உருவாக்கக்கூடியவர் ஏற்கனவே அவருக்கு அப்படி ஒரு முத்திரை உண்டு அதை மறுபடியும் மறுபடியும் உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார் அவரை இந்திய ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் ஒரே தீர்வு தமிழ்நாடு அரசுக்கு தலைவெளி கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு ஆட்சி நிர்வாகத்திற்கு முற்றுக்கட்டை போடுகிறார் நெருக்கடிகளை தருகிறார் நிர்வாக சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறார் அது அவருடைய இயல்பான போக்காகவே இருக்கிறது என்பதால் அவரை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார் எதிர்கட்சிகள் மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது தமிழ்நாடு அரசு இந்த குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதுபோன்ற கட்டப்பகலில் நீதிமன்ற வளாகத்தில் பொதுமக்கள் கூடியிருக்கிற இடத்தில் படுகொலை செய்யும் அளவுக்கான கூலிப்படையினரின் நடவடிக்கைகள் பெரும் அதிர்ச்சியை தருகிறது இந்த பிரச்சினைகளில் அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை மதிக்க பாஜக அரசு ஒன்றிய அரசு தயாராக இல்லை ஏற்கனவே சுட்டிக்காட்டிய பிறகும் இந்த ஆண்டும் அதே அவர்கள் செய்கிறார்கள் என்பது எந்த அளவுக்கு தமிழக மக்களை அவர்கள் அலட்சியப்படுத்துகிறார்கள் தமிழக மக்களின் கலாச்சாரத்தை அவர்கள் அவமதிக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது இந்திய ஒன்றிய அரசின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது